வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இன்றைக்கி LIC Hfl ஒரு 200 வேகன்சிஸ் வந்திருக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட். அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா LIC housing finance limited சொல்கிற அந்த நிறுவனத்தில் வந்துட்டு இந்தியாவில் 15 ஸ்டேட்டில் வந்துட்டு வேகன்சிஸ் 200 ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்திருக்கு. அதில் தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்திருக்கு. அதுக்கு 800 ரூபாய் விண்ணப்ப கட்டணம். ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், ப்ளஸ் வந்து பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து ஒரு 6 இடத்துல தமிழ்நாட்டில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா சென்னை, மதுரை, தஞ்சாவூர், நாகர்கோவில், கோயம்புத்தூர், அந்த இடத்துலலாம் இருக்குது. எக்ஸாம் சென்டர் உங்களுக்கு எது நியர்பையில் வருதோ செலக்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 14 இப்போ 8/2024. விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதி அந்த போஸ்டிங் வாங்கிக்கலாம். சேலரி பார்த்தீங்கன்னா 32,000லேருந்து 35,000 ரூபாய் வரையும் இருக்குது. அதனால் இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி வீடியோ போடுறோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து சூரியன் எஃப்எம் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம். இன்னொரு விஷயம் வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் வந்து டிகிரி முடித்தவங்க மட்டும்தான். டிகிரி முடித்தவங்க எலிஜிபிள். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.